கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 தீமோத்தேயு 1:19. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுதான் விசுவாசம். விசுவாசம் சில வேளைகளிலே குடும்பத்தை குறிக்கலாம், சபையை குறிக்கலாம், எல்லாவற்றையும் குறிக்கலாம். அதிலே அவர்கள் அந்த மனசாட்சியிலே சூடுண்டவர்களாய் நன்மையை பெற்று அவர்கள் சில நேரத்தில் அதை மனசாட்சியை சூடுண்டதுனால அதை தள்ளிவிட்டு போய்விடுகிறார்கள். இந்த காலை நேரத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஹோட்டல் முதலாளி அவர் சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு பெரியவர் அங்கே சாப்பிட வருகிறார். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது அவர் சாம்பாரை முதலாளி தான் எடுத்து பரிமாறுகிறார். எல்லாருக்கும் பரிமாறி விட்டு அடுத்தது சாம்பாரை எடுத்துகிட்டு வரத்துக்கு சமையல் அறைக்கு போகிறார். அங்கே போய் பார்க்கும்போது அந்த பக்கெட்டில் பாம்பு செத்து கிடக்குது. ஐயோ, இந்த சாம்பார் அந்த பெரியவருக்கு ஊற்றிட்டோமே, அவர் போய் சாப்பிட்றதுக்குள்ளே தடுக்கணுமேனு போனால் அந்த பெரியவர் சாப்பிட்டு இலையெல்லாம் போட்டுட்டு தூக்கி போட்டு போயிட்டார். அவர் போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டுகிறார், கடவுளே அவரை காப்பாற்றுங்க, நீங்கள் காப்பாற்றிட்டீங்கன்னா அவருக்கு எப்படியாவது உங்கள் ஆலயத்துக்கு வந்து கோயிலுக்கு வந்து ஒரு மணி காண்டாமணி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாராம். உடனே இரவு படுத்துட்டார். காலையில் பார்த்தா அந்த பெரியவர் இறந்து போயிட்டார். சங்கூதர் சத்தம் கேட்குது, பாடலை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் இவரை காப்பாற்றிட்டார் கடவுள். காப்பாற்றிட்டாலும் அந்த மனசாட்சி வாதிக்குது. என்னென்னா, இந்த பெல்லை வாங்கி கொண்டு போய் அந்த கோயிலில் கொடுக்குறாரு. அந்த முதல் நாள் 6 மணிக்கு மணி அடிக்குது. மணி அடிக்கிற நேரமெல்லாம் ஐயோ அந்த பெரியவர் சாம்பார் பாம்பு இதான் ஞாபகம் வருது. இரண்டாவது நாள் 6 மணிக்கு அங்கே மணி அடிக்கும்போது அந்த மனசாட்சி வாதிக்குது. ஐயோ அந்த பெரியவர் பாம்பு அந்த சாம்பார் இதான் அவருக்கு ஞாபகம் வருது. மூணாவது நாள் போய் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த மணியை வாங்கிட்டு வந்துடணும் போய் பணம் கொடுத்து அந்த மணியை வாங்கின்னு வந்துட்டார். வாங்கின்னு வந்தால் அதிலிருந்து காப்பாற்றிட்டார், அதிலிருந்து காப்பாற்றப்பட்டார். ஆனால் அந்த மனசாட்சி வாதிக்குதே, அந்த குற்ற மனசாட்சி வாதிக்குதே, அதிலிருந்து அவர் காப்பாற்றப்படலை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் பேதுரு அந்த விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தி விட்டான். அவனை உடனே அவன் 3 தரம் மறுதளித்து விட்டான். இன்று இரவு சேவல் கூவுறதுக்கு முன்னே நீ 3 தரம் மறுதளிப்பாயின்னு சொன்னார்.
அவன் மறுதளித்துட்டான். மூன்றாவது தரம் மறுதளித்துட்டு அவன் போய் மனம் கசந்து அழுகிறான். சேவல் கூவுற போது அவன் மனம் கசந்து அழுதான் வெளியில போய். வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், அவன் எங்கு போனாலும் நடந்து போகும்போதெல்லாம் சிறு பிள்ளைகளெல்லாம் கொக்கரக்கோன்னு சொல்லுவாங்களாம். அப்படியே அவன் அழுவானான். அது மாத்திரமல்ல, காலையிலே சேவல் கூவுறும்போது பேதுருடைய மனசாட்சி வாதித்துக்கிட்டே இருந்தது. ஆனாலும் அவன் மனம் கசந்து அழுததை நினைத்து இயேசு அவனை தேடி போய் டு you love மீன்னு கேட்டார். என்னை நேசிக்கிறாயா என்று கேட்டார். 3 தரம் கேட்டார். அவனும் மனம் கசந்து அழுது, ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்று சொன்னான். அன்பு திரளான பாவங்களை மூடிடும். தேவன் மேலே அன்பு வைத்தான். ஆனால் அதே நேரத்தில் தாவீது அவனுடைய மனசாட்சி வாதித்தது. அவன் ஆண்டவரிடத்தில் போய் பாவங்களை அறிக்கையிட்டு அவன் மனம் திரும்பி சுத்த இருதயத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் யூதாசோ அவன் மனசாட்சி வாதித்தது. அவன் மனசாட்சி வாதித்தது. குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனே என்று சொல்லி. இந்த காலை வேளையிலே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகளை, நீங்களும் நானும் தாவீதைப் போல பேதுருவைப் போல அந்த குற்றமற்ற மனசாட்சி உள்ளவர்களாக இருக்க, நாம் அந்த மனசாட்சி வாதிக்கப்படாதபடிக்கு அதிலிருந்து விடுதலை பெற்று நல்ல இருதயத்தை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோமாக. பரலோக பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, உலகமெங்கு நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் ஆசீர்வதி, எல்லா ஆராதனைகளையும் இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.